திருச்சிற்றம்பலம் திருமந்திரம் பாடல் பத்து தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும் தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும் தானே மழைப்பொழி தையலுமாய் நிற்கும் தானே தடவரை தன் கடலாமே சதாசிவ மூர்த்தியாகிய இறைவனே மேலுலகம் கீழுலகம் ஆகிய இரண்டு வகையான உலகங்களையும் அண்ட சராசரங்களில் விரிந்திருக்கும் ஆகாயமாகவும் உயிர்களுக்கு வெப்பத்தை தருகின்ற நெருப்பாகவும் உலகத்திற்கு ஒளியையும் சக்தியையும் தருகின்ற சூரியனாகவும் இரவில் குளிர்ச்சியான ஒளியை தருகின்ற நிலவாகவும் மழையை பொழிய வைக்கின்ற மேகங்களாகவும் உலகம் முழுவதும் விரிந்து பறந்திருக்கும் மலைகளாகவும் குளிர்ந்த நீரை கொண்டிருக்கும் கடல்களாகவும் இருக்கின்றான் திருச்சிற்றம்பலம்